சமீபத்தில் dth கம்பெனியில் வரக்கூடிய Android செட்டாப் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கம்பெனியுடைய பாக்ஸு நல்ல ஸ்பீடாகவும் ஸ்மூத்தாகவும் வேலை செய்யுது. அதில் ஒன்று Airtel IPTV setup box, இன்னொன்று சன் டைரக்டுக்கு சொந்தமான சன்மேக்ஸ் four K box. இந்த வீடியோவில் நம்ம Airtel IPTV செட்டாப் பாக்ஸுடைய சிறப்பம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன processor யூஸ் பண்ணுறாங்க, எதனால இவ்வளோ ஸ்மூத்தாக ரன் ஆகுது, வேறு என்னென்ன குறைகள் இருக்குது, இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் r SAT. இந்த IPTV செட்டாப் பாக்ஸுக்கு உண்டான சப்ளையர் யாருன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணி தந்த வாண்டிவா ப்ராடக்ட் கிட்ட தான் இவங்க இந்த பாக்ஸும் வாங்கியிருக்காங்க. இந்த வாண்டிவா எஸ்ஓசி நிறுவனத்தை பற்றி சொல்லணும்னா, இவங்க ஏஐ தொழில்நுட்பம், fibre line, five G set top box இதெல்லாமே சப்ளை பண்ணக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம். இதில் இருக்கிற ப்ராசஸரை பற்றி பார்க்கையில இந்த IPTV செட்டாப் பாக்ஸில் ஆம்லாஜிக்குடைய A fifty five processor தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மார்க்கெட்டில் Android மதர் போர்டில் நல்ல ஃபேமஸாக இருக்கக்கூடிய high silicon, M star, real tech, Nova tech, இதே மாதிரியே இந்த ஆம்லாஜிக்கும் ரொம்ப பிரபலமான நிறுவனம் தான். ஆம்லாஜிக்கை பொறுத்த வரைக்கும் Xiaomi T V, Mi T V, Acer T V இது மாதிரி நிறைய LED டிவியில் இந்த processor தான் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறைய லோக்கல் டிவிகளையும் இந்த Amlogic யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயும் நிறைய விதமான processor இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏ ஃபிஃப்டி த்ரீ இருக்குது, A fifty five, A seventy ஃபைவ்னு இப்படி நிறைய processor இருக்குது. இந்த IPTV செட்டாப் பாக்ஸில் A fifty five processor தான் யூஸ் பண்ணுறாங்க. இதில் நமக்கு டூ ஜிபி ரேமும் quad core ப்ராசஸரும் யூஸ் பண்ணுறதுனால speed நல்லாவே இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் வரக்கூடிய முப்பத்தி ரெண்டு இன்ச்சு LED டிவிலேயே ஒன் ஜிபி ரேமு இல்லாட்டி one point five G B RAM தான் இருக்குது. ஒரு சில மாடலில் தான் டூ ஜிபி ரேமே வருது. Android ஓஎஸ்ஸாக இருக்கிற பட்சத்தில் ஒன் ஜிபி ரேம் கண்டிப்பாக தேவைப்படும். இதுவே நீங்கள் கூகுள் ஓஎஸ்ஸாக இருந்தால் one point five G B RAM தேவைப்படும். அப்படி இருக்கையில் இந்த IPTV செட்டாப் பாக்ஸில் Android ஓஎஸ் இருக்கிறதுனால டூ ஜிபி அப்படிங்கையில நல்ல ஸ்மூத்தாகவே ரன் ஆகுது. இந்த IPTV பாக்ஸில் Android ஃபோர்டீன் ஓஎஸில் ரன் ஆகுது. இந்த ஏ ஃபிஃப்டி ஃபைவ் ஐசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில LED டிவியில் Android டுவெல்லையும் ரன் ஆகுது. இன்னும் ஒரு சில LED டிவியில் Android ஃபோர்டீன்லேயும் ரன் ஆகுது. அடுத்த வருஷத்தில் Android சிக்ஸ்டீன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Android LED டிவிக்கு உண்டான ஓஎஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டாக தான் ஏற்றுவாங்க. Android டுவெல்னா அடுத்து ஃபோர்டீனு, அடுத்து சிக்ஸ்டீன் இப்படி தான் வரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த Android ஓஎஸ் டுவெல்லாக இருக்கட்டும் இல்லை ஃபோர்டீனாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஃபீச்சர் மாறும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா WiFi மோடு எதில் கனெக்ட் ஆகிருக்கு, டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸா இல்லை ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் பார்க்க முடியும். அதே மாதிரி WiFi சிக்னல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த ஃபோர்டீனில் பார்க்க முடியும். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது four K box அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டில் four K LED TV இருக்கிற பட்சத்தில் ஏகப்பட்ட four K வீடியோவும் four K மூவியும் உங்களால் பார்க்க முடியும். அதுவும் அன்லிமிட்டடாக பார்க்கலாம். சேட்டலைட் சேனலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தமிழ் சேனலும் ஃபோர் கேல இல்லை. சன் டிவி கூடிய விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மற்றபடி ஐபிஎல் டயத்தில் ஸ்டார் ஃபோர் கேன்னு சொல்லிட்டு ஒன்று ப்ளே ஆகும். மற்றபடி வேறு எந்த ஒரு ஃபோர் கே டிவியும் தமிழில் இல்லை. மற்றபடி ஓடிடியில் ஏகப்பட்ட தமிழ் மூவி ஃபோர் கேல இருக்குது. அதே மாதிரி யூடியூப்பில் இப்போ வரக்கூடிய எல்லா சேனல்லையுமே ஃபோர் கே வீடியோ தான் அப்லோட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அன்லிமிட்டடாக பார்க்க முடியும். கேமிங்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு இருக்குது. ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் ரிமோட்டு, மைக்கு ஸ்பீடாக ரெஸ்பான்ஸ் பண்ணுது. ஏர்டெல்லுடைய ஹெச்டி பாக்ஸுக்கு உண்டான ரிமோட்டு, எக்ஸ்ட்ரீம் ரிமோட்டு இது எல்லாமே இந்த பாக்ஸில் சப்போர்ட் பண்ணுது. அது இல்லாமல் இது quad core அப்படிங்கிறதுனால நல்ல ஸ்மூத்தாகவும் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸில் இருக்கிற குறைகளை பார்க்கலாம். இதில் ஏபிகே ஃபைல் இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதனால தேர்ட் பார்ட்டி ஆப்பும் இன்ஸ்டால் பண்ண முடியாது. இந்த பாக்ஸ் ஏர்டெல் ஏர் ஃபைபரில் மட்டும்தான் வேலை செய்யும். மற்ற நீங்கள் எந்த ஒரு நெட்வொர்க்கில் போட்டாலும் சரி, இல்லை WiFi சிக்னலில் கனெக்ஷன் பண்ணாலும் சரி, IPTV மட்டும் வேலை செய்யாது. மற்றபடி ஓடிடி பார்க்கலாம். இந்த IPTV பாக்ஸோடைய சிறப்பம்சங்கள் அப்படியே சன்மேக்ஸ் பாக்ஸ்லேயும் இருக்குது. அது இல்லாமல் அந்த பாக்ஸில் எக்ஸ்ட்ரா டியூனரும் வரும். அது இல்லாமல் அது எந்த ஒரு நெட்வொர்க்லேயும் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதோட டீட்டெயில்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி இருக்குது, இல்லாட்டி நாற்பத்தி மூணு இன்ச்சு, நாற்பது இன்ச்சு ஃபுல் ஹெச்டி இது மாதிரி நார்மல் டிவி இருக்கிற பட்சத்தில் இந்த பாக்ஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுவே உங்கள் வீட்டில் நாற்பது இன்ச்சு, நாற்பத்தி மூணு, ஐம்பது, அறுபத்தஞ்சு இன்ச்சு இது மாதிரி இன்ச்சில் நீங்கள் டிவி வச்சுருக்கிறீங்க, ஃபோர் கே டிவியாக இருக்குது, Dolby version சப்போர்ட் பண்ணுது, H D R ten இருக்குது, Dolby atmos இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டிவி ஓஎஸில் பார்க்குறது சிறப்பாக இருக்கும். ஓடிடி எல்லாம் அந்த டிவியோட ஓஎஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாக இருக்கும். இந்த சேனலுக்கு மட்டும் நீங்கள் வந்து IPTV பாக்ஸை யூஸ் பண்ணால் சிறப்பாக இருக்கும். கூடிய விரைவில் இந்த IPTV சேனலுக்கும் ஒரு ஆப்பு கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு செட்டாப் பாக்ஸே தேவைப்படாது, எல்லாமே டிவிலேயே பார்க்குற மாதிரியே வந்துடும். இந்த பிஎஸ்என்எல் IPTV, வெளிநாட்டு IPTV இது மாதிரியே ஆப்பாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு செட்டாப் பாக்ஸே தேவைப்படாது.